வணக்கம் மக்களே, இப்போ நம்ம பாப்கார்ன் டைம்ல கெவி படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். படம் வந்து உண்மையிலே சொல்றேன், பயங்கரமா இருக்கு மக்களே. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வந்து எல்லா படமும் பயங்கரமா இருக்கு. அடுத்தடுத்து இந்த படம் அதோட செம பயங்கரமா இருக்கு. மறக்காம சீக்கிரம் போய் தியேட்டர்ல பாருங்க. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. சொன்னது ஒரு லைன் தான், ஒரு விஷயத்தை தான் சொல்ல வராங்க, ஓகேங்களா? ஆனா அந்த விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கிராமத்துல இருந்தவங்களுக்கும், இந்த மலை சார்ந்த மக்களுக்கும், மலை சார்ந்த வாழ்றவங்களுக்கு, அதை பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே இது வந்து நல்லாவே தெரியும், புரியும். இந்த மலைலாம் நிறைய ஏறி இறங்கியிருக்கேன் நான் வந்து, இந்த பழனி மலைலாம் ஏறி இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இது கரெக்டா புரியும். ஏன்னா பழனி மலை இந்த மாதிரி மலை ஏறும் போது ஒரு 10 ஸ்டெப் ஏறி இறங்குறதுக்கே நமக்கு மூச்சு இறைக்கும், அங்கங்க நிற்போம். இவங்க அவ்வளோ ஹைட்ல மக்களே ஏறி இறங்கி அங்கேருந்து வேலை செஞ்சு இப்போ அவங்களுக்கு ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சினா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஒவ்வொரு டைமும் அப்படின்னு ஒரு ரியல் இன்சிடென்ட்டை வச்சு எடுத்த ஒரு படம் தான் இந்த கெவி. அதனால மறக்காம சீக்கிரம் போய் இந்த படத்தை பாருங்க. இப்ப தேட்டர்ல ஓடிட்டு இருக்கு பயங்கரமா. இதுக்கு வந்து நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் ஏன்டா மிஸ் பண்ணேன்னு வருத்தப்படுவீங்க. அப்புறமா எப்ப கொஞ்ச நாள் கழிச்சு ஓடிடில எப்பயாவது வரும். அப்போ வந்துட்டு ஓஹோ ஓஹோன்னு நீங்க ரீல்ஸ் போட்டு ட்ரெண்டிங் பண்றது. இப்பயே போய் தேட்டர் பாருங்க. இந்த மாதிரி நல்ல படத்தெல்லாம் யாரும் ஏன் சரியா ரிவ்யூ பண்ண மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. நான் ரிவ்யூ பண்ணல, எனக்கு பிடிச்ச விஷயத்த சொல்றேன். நான் அந்த படம் பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சது, அது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தியது எனக்குள்ள. அதனால நான் அந்த உங்ககிட்ட பகிரணும்னு நினைச்சேன். அப்ப என்னால் முடியல, அடுத்தடுத்து கொஞ்சம் சில வேலைகளால் முடியல. அதனால தான் இப்போ ரிலீஸ் ஆகி இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு நான் இவ்வளோ டிலேக்கு அப்புறம் இந்த வீடியோ போட வேண்டியதாயிடுச்சு. நான் நிறைய ரிவ்யூவர்ஸ்லாம் யாருமே அதிகமாக பார்த்தோன்னா அந்த படத்தை பார்த்து எதுவுமே போடுறதில்ல, பார்க்க போறாங்கன்னா கூட தெரியல. மக்களுக்கு போய் சேரக்கூடிய ஒரு படம், அதோடைய கருத்துக்கள் எல்லாமே அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் போது நம்ம அதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணணும் மக்களே. சரி, நான் படம் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அங்க கூட பார்த்தவங்க சில பேர் நிறைய பேர் சொன்னாங்க, அவனப்பா அதிகமா அடி வாங்கிட்டே இருக்கான், ஒரு மனுஷன் இவ்வளோ அடி வாங்குவான், ஏன் அவங்க இவ்வளோ ரூபா ஸ்ட்ரென்த் இருக்கும் அவனுக்கு, இவ்வளோ அடி வாங்குற அளவுக்கு அவன் ஸ்ட்ராங்கா இருப்பான்லாம் கேட்பாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச அந்த மலை சார்ந்து இருக்கிறவங்க நிறைய பேர் எனக்கு தெரியும். அவங்க கிட்ட நீங்க பேசியிருந்தீங்க இதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட தெரிஞ்சதுன்னா அவங்க சொல்லுவாங்க. இப்போ எப்படின்னா அங்க பிரெக்னன்சி நடக்கிறவங்க பாத்தீங்கன்னா மார்னிங் வந்து அவங்களுக்கு பிரெக்னன்சி நடக்குதுன்னா ஈவினிங்ல நாளைக்கு அவங்க வேலைக்கு போயிடுவாங்க, வயல் வேலைக்கோ அங்கேயோ. அந்த அளவுக்கு அவங்க உடம்பு வந்து மலையிலே இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் மக்களே. நினைச்சு பாருங்க, இப்ப டெய்லியும் அவ்வளோ பெரிய மலை ஏறி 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 இறங்குறாங்கன்னா அதுவும் சும்மா ஏறி இறங்க மாட்டாங்க. அவங்க ஏதாவது ஒரு பொருள் கீழே இருந்து அரிசியோ மூட்டையோ தண்ணியோ எது அவங்களுக்கு தேவைப்படுதோ கீழே இருந்து அவ்வளோ ஹைட்டுக்கு மலைக்கு எடுத்துட்டு போய் தான் அவங்க வந்து தினமும் அவங்க வந்து வாழ்க்கையே அதை வச்சுதான் நடக்குது. அப்பனா அவங்க எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருப்பாங்கன்னு நினைச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம டெக்னிக்கலா சொல்லணும்னா இதுல இந்த டீம் எல்லா டீமுக்குமே, ஏன்னா ரொம்ப கஷ்டம் மக்களே மலையில போய் எடுக்கணும். இந்த டீம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கும் தெரியுமா? ஏன்னா அந்த அளவுக்கு அவுட்புட் வந்து பயங்கரமா இருக்கு. கேமராவா இருக்கட்டும், டைரக்ஷனா இருக்கட்டும், எடிட்டிங்கா இருக்கட்டும், எல்லாமே பக்காவா இருக்கு மக்களே. ஏன்னா இதுல ஒரு இடத்துல சொதப்பினாலும் கதை ஒரு மாதிரி ஆயிடும். ஆனா எல்லாமே அருமையா இருக்கு. என்னோட பெரிய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். மறக்காம சீக்கிரம் போய் அந்த படத்தை பாருங்க.